Hello friends, இந்த வீடியோவில் வீட்டரிசியில் வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இது செய்கிறதுக்கு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது கூட ரெண்டு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு கிராம்பு, சின்ன பீஸ் பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிடலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதுக்குள்ளே ரெண்டு பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு மிளகாய், தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட சின்ன பீஸ் இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு, அது கூட ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன பீஸ் பட்டை, மூணு கிராம்பு, இது எல்லாத்தையும் இடித்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி ரம்ப இலை, ஒரு கைப்பிடி புதினா இலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மீல் மேக்கரை வெந்நீரில் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை தண்ணி எதுவும் இல்லாமல் உள்ளே சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் மஞ்சள் பட்டாணியை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான காய்கறிகள் உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் கேரட் பீன்ஸும் மட்டும் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது கூட நாலு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் தயிர் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டரை கிளாஸ் அளவு வீட்டு அரிசி எடுத்திருக்கேன். அஞ்சு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டரை கிளாஸ் அரிசியை கால் மணி நேரம் ஊற வச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.